அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுகிறேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னத்திற்கு guru பகவான் மற்றும் சுக்கிர பகவானுடைய பரிவர்த்தனை என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, எதிர்வரக்கூடிய இந்த நாட்கள் என்ன பலன்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. கன்னியை பொறுத்தவரை இன்னைக்கு எப்படி இருக்கீங்க? மனசில் மட்டும்தான் உ உறுதி அப்படிங்கிறது இருக்குது தவிர்த்து உடம்புல சுத்தமாகவே பலம் இல்லைங்க. வாய் சாமர்த்தியத்தால் வெற்றி, சாமர்த்தியமான பேச்சு, இதெல்லாமே கன்னிக்கு ப்ளஸ்ஸாக இருந்தாலும் இன்னைக்கு எப்படி இருக்குது? ரொம்ப ஜர்க்காகிற மாதிரி வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா அன்றாடம் நான் வந்து ஒரு ஒரு விஷயத்துலேயும் பிரச்சனை சந்திக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. தனிப்பட்ட வளர்ச்சி வந்து அந்த அளவுக்கு இல்லவே இல்லை, போட்ட முதல்ல எடுக்கவே முடியவே இல்லை, நிதானமே இல்லைங்க, நாங்கள் என்ன பண்ணுறோன்னு எங்களுக்கே தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு இருக்குது. மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் தங்களுக்குள்ள ஆயிரம் கஷ்டத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு சொல்ல முடியாத அளவுக்கு வாயில மட்டும் சிரிப்பை வச்சுக்கிட்டு சுயநலவு மட்டும்தான் இருக்குது. அந்த சுயநலவு மட்டும் இருக்காமல் இன்னைக்கு மற்றவங்க என்ன பேர் கொடுக்குறாங்க? சுயநலவாதி அப்படிங்கிற பேர் கொடுக்குறாங்க. அக்கம் பக்கத்தில் என்ன ட்ரெஸ்ஸு போடுறோம் அப்படிங்கிறத கண்ணு வைக்கிறாங்க, என்ன செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்குறாங்க. இருந்தாலும் யாரும் தொட முடியாத உயரத்தில் தான் இன்னைக்கு உங்களை புதன் பகவான் வச்சிருக்காரு. இன்னைக்கு பாருங்க, மாற்றத்தை ரொம்ப விரும்புகிறீங்க. லக்னாதிபதி மூணாம் இடத்துல இருக்கிறனால நிறையா யோசிச்சுட்டே இருக்கீங்க. ஆனால் மற்றவங்களோட பேச்சை கேட்க மாட்டீங்க. புதனுடைய ராசியாக இருக்கிறனால தன்னுடைய முடிவிலேயே ஆயிரம் இடர்பாடுகள் வந்தாலும் வெற்றி பெற்று ஜெயிக்கக்கூடிய ராசி கன்னியா ராசி. எந்த ஒரு கொள்கையும் மாற்றிக்க மாட்டீங்க. சுற்றி இருக்கிறவன் ஆயிரம் பேர் கெடுதல் நினச்சாலுமே மனதார இருக்கக்கூடிய நபர்கள், யாருக்குமே எந்த கெடுதலும் நினைக்காத நபர்கள், எக்ஸாம்பிள் பர்சன், எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா உதாரணமாக இருக்கக்கூடிய நபர்கள். இப்படி இப்படி உழைச்சேன், நான் இப்படி முன்னுக்கு வந்தேன், நீங்களும் இப்படி பண்ணுங்க அப்படின்னு தான் கற்றுக்கிட்ட வித்தையை யாருங்க சொல்லிக் கொடுப்பாங்க? எப்போவுமே எந்த ராசியும் சரி நம்ம கற்றுக்கிட்ட சொல்லியே கொடுக்க மாட்டாங்க. ஆனால் கன்னியை பொறுத்தவரையும் எனக்கு இப்படி தான் பணம் வந்துச்சு, நான் இப்படி தான் வேலைக்கு போனேன், நான் இப்படி தான் சேர்ந்தேன், நீங்களும் முயற்சி பண்ணுங்கள், வாழ்க்கையில் ஜெயிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி. புதன் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஃப்ரெண்ட்ஷிப்பான கிரகம். அப்போ எல்லாருக்கிட்டையும் ஈஸியாக ஃப்ரெண்ட்ஷிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கவே புதன் யோசிக்காது. திடீர் நல்லா பழகி அவங்களுக்கு எல்லா விதமான நம்ம எப்படி பணம் ஈட்டுறோம் அப்படிங்கிறது கூட நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃபிஷாக சொல்ல மாட்டாங்க. ஆனால் கன்னியை பொறுத்தவரையும் இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் எனக்கு பணம் வருது, நீயும் பண்ணு, வாழ்க்கையில் ஜெயி, வாழ்க்கையை மாற்று அப்படிங்கிற மாதிரி நிறைய அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. ஆனால் இன்றைக்கி கன்னிக்கு யாராவது அட்வைஸ் பண்ணக்கூடிய சுச்சுவேஷனில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ரொம்பவே வந்த கஷ்டங்கள் வழி தெரியாமல் போகணும் ஆண்டவா அப்படின்னு நீங்கள் டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா வேண்டிகிட்டு இருக்கிறது நிச்சயமாக பெருமாளுக்கு கேட்குதுங்க. அவர் பாதம் வணங்கி நிறைய விஷயங்கள் கஷ்டமாக இருந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்பவுமே கேது அப்படிங்கிற கிரகம் ராசிக்கு வந்தால் அடிபடுறது, அவமானப்படுறது, எனக்குன்னு ஒரு நாள் வரும் அப்படின்னு டெய்லி கலங்க வைக்கிறது, தெளிவு ரொம்பவே இருக்கவே இருக்காதுங்க. என் கஷ்டத்துக்கு நானே தாங்க காரணம் அப்படின்னு உங்களுக்குள்ள ஆயிரம் மன வலிகள், வேதனைகள். அது என்னவோ உண்மைதாங்க.
நீங்கள் சொல்கிறத நினச்சா வாழ்க்கையில் நினைக்கும் போது நான் சில சமயம் நினைப்பேன். பொதுவாக kanniயை பொறுத்தவரையும் வந்து பார்த்திங்கன்னா புதனுடைய ராசியாக இருக்கிறனால சீக்கிரம் யாரையும் நம்ப மாட்டாங்க. அப்போ நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஜோசியம் இருக்கா, ஜாதகம் இருக்கா, சாமி இருக்கா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கும். ஆனால் இன்னைக்கு கேது உள்ளே வந்தோடனே அப்படியே மாற்றிருப்பார். நல்லா சாமி கும்பிட்டு இருந்திருப்பீங்க, இன்னைக்கு சாமி கும்பிட்டுருக்க மாட்டீங்க. சாமி கும்பிடாதவங்க கூட இன்னைக்கு சாமி கோயிலில் ஏற்றிடுவார். அதே போல் வாழ்க்கையில் மன விரக்தி, நம்ம யாருக்காக வாழ்ந்தோமோ அவங்களெல்லாம் இன்னைக்கு நம்மளை எதிர்த்து பேசுறது, அல்லது வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வேண்டான்னு விட்டுட்டு போகிறது, புத்திசாலித்தனத்துக்கு தாங்க இங்கே அதிகமாக அடி விழுகுது அப்படிங்கிற மாதிரி கெடுதல் நினைக்கிறவன்லாம் நல்லா இருக்கானுங்க. வாழ்க்கையில் தரமாக இருக்கணும்னு நினைக்கிற எந்த ஒரு சூழ்நிலையிலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமாக கீழே போயிடக்கூடாதுன்னு நினைக்கிற அதெல்லாமே எங்களுக்கு ஏற்பட்டுருமோ அப்படிங்கிற நிறைய மன உளைச்சல்கள், வலி, வேதனைகள் இதெல்லாமே இருக்குதுங்க. குடும்பத்தில் உற்சாகம் அப்படிங்கிறது இல்லவே இல்லைங்க. அது அனுதினமும் வந்து பார்த்திங்கன்னா நிதி நிலைமையை வந்து அதே போல் வாய்ப்பு வரவே இல்லைங்க. நிறைய வாய்ப்புகள் வருது, தட்டி தட்டி போகுது. கெடுதல் நினைக்கிறவங்களுக்கு எல்லாருமே எப்படியோ வாழ்ந்துறாங்க. ஆனால் நாங்கள் மட்டும் ஏங்க வளர்ச்சி அடையவே இல்லை அப்படிங்கிறதுக்கு முழுமையான காரணம் ராசியில் ராகு பகவான் ஏழாம் இடத்துல ராகு பகவான் மற்றும் ராசியில் வந்து பார்த்திங்கன்னா கேது பகவான். எப்போ எந்த இடத்துல ராகு கேது இருந்தாலும் திருப்பியும் போட்டுக்கலாம் நம்ம. அப்போ வந்து ராசியில ராகு இருக்கிறதுக்கு சமம் பத்து கேது ராகு இருக்கக்கூடிய சமங்க. நம்ம யாரை விருப்பப்படுறோமோ யாரை பேசுகிறோமோ அவங்களே நம்ம முதுகுல குத்திடுவாங்க. அந்த முதுகில் குத்தினாலும் மொத்த ராசியெல்லாம் இவன் தான் முதுகில் குத்துனது அப்படின்னு காமிப்பாங்க. ஆனால் kanni ஒரே சிரிப்பு தான். kanniக்கிட்ட வந்து ஒரே சிரிப்பு, தயவுசெய்து போயிருங்க அப்படிங்கிற ஒரு சொல்கிறது தான் பெரிய விஷயமாக kanniக்கிட்ட எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனாக ஃப்ராங்காக இது இப்படி தான் இது இப்படி தான் அப்படின்னு அந்த இடத்துல இருந்து வெளியே விட்டுட்டு வரதை பார்ப்பாங்க தவிர சண்டைக்கு போகவே மாட்டாங்க kanni. இது எல்லாமே எங்களுக்கு நடந்திருக்குங்க. அதே போல் தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது ரொம்பவே பாதிப்படைஞ்சிருக்கு. வேலையில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு போகிறதுனால நிறையா அள்ளி கொடுக்க வேண்டிய இடத்துல எல்லாம் எனக்கு வந்து பொருளாதாரத்தில் இறக்கங்கள் வந்திருக்குங்க. நான் வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு பிளாட்ஃபார்ம் கடையில் வேலை செய்கிறேன்னா ஒரு இரநூறுவா டெய்லி கிடைக்குது, அங்கே ஆயிரம் எஃபர்ட்ஸ் போட்டால் இரநூறுவா கிடைக்குதுன்னா இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நூறுரூவா நூற்றி இருபது ரூபா அந்த அளவுக்கு பொருளாதாரத்தில் ஒரு இறக்கங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. யாரு கூட பிரச்சனை வரும், நம்ம யாரு கூட நெருக்கமாக இருக்கிறோமோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே பிரச்சனையை அள்ளி கொடுத்துருப்பாரு. ஆயிரம் கேள்வி உங்கள் மனசுக்குள்ள நல்லா தெரியும், இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான். ஆனால் அனுதினமும் இதிலிருந்து வெளியே வந்து உஷாராக பிழைச்சிக்கோ, வாழ்க்கை பாடத்தை அள்ளி தந்திருக்காரு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனீஸ்வர பகவான் கால் ஆல்ரெடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து மின்னுவதெல்லாம் பொண்ணு அல்ல, நீங்கள் கூட இருக்கிறவன்லாம் நம்பணும்னு இல்லை, இனி வரக்கூடிய காலங்களில் நானே இதான் கடவுள்னு சொன்னாலும் நீ நம்பக்கூடாது, கடவுள் உனக்கு வரேன் தரேன்னு சொன்னாலும் அது உண்மையாக பொய்யான்னு செக் பண்ணிக்கோ. அந்த அளவுக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் உங்களை தெம்ப தைரியப்படுத்தியிருக்காரு. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு ராசிக்கு ஏழாம் பாவகத்தை சனி நோக்கி போறாரு. அதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா குருவும் sukranும் பரிவர்த்தனை. இது எப்படி இருக்க போகுது? kanniயை பொறுத்தவரையும் guru பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் அதிபதி ஆகிறாரு. kanniக்கு முதல் தர யோகாதிபதி சுக்கிர பகவான் பரிவர்த்தனையாகி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சி அடை போறாரு. இது நீங்க சொன்னது எல்லாமே எனக்கு நடந்திருக்குதுங்க. இனி நீங்க சொல்லக்கூடிய பலன்கள்ல ரெண்டு சதவீதம் நடந்தா கூட நான் நிச்சயமாக ரொம்ப சந்தோஷப்படுவேன். என்னுடைய மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் தெம்பு தைரியமாக பிறக்கக்கூடிய ஒரு நல்ல காலமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு நிச்சயமாக கேட்குது. இனி வரக்கூடிய காலங்களில் எப்படி இருக்க போகுது? முதல் guru பகவானே போற்றி போற்றி, அவருடைய பாதம் பணிந்து முதல் தர யோகமாக நாலாம் அதிபதி நாலாம் இடத்துக்கே பரிவர்த்தனையாக வரக்கூடிய இந்த சுச்சுவேஷனில் எங்களுக்குன்னு ஒரு வீடு இல்லைங்க. ஒரு வீடு இருந்து அந்த வீட்டை விற்றுட்டு அந்த வீட்டு வழியாகவே போகிறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது. சுற்றி அதை ஒரு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் சுற்றணுங்க. சுற்றினாலும் பரவாயில்ல, அந்த வீட்டை பார்க்கக்கூடாதுங்கிறதுக்காக வெளியே போயிட்டுருக்கேங்க. அவ்வளோ தூரம் மன உளைச்சல். அந்த வீடை பார்க்கும்போது காப்பாற்ற முடியலையே, எங்களுக்குன்னு ஒரு வீடு இல்லையே, இன்றைக்கி வந்து வாடகை வீட்டில் இருக்கோம், எல்லாரும் சொல்கிறதையும் அட்ஜஸ்ட் பண்ணி இன்றைக்கி எங்கள் கூட, அதாவது சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் அனைவரும் கூடயும் எங்களுக்கு ஒத்து போக மாட்டேங்குது. நாங்கள் ஒரு மாதிரி ஜாலியாக அப்படியே சேஃப்டியாக இருந்து இருந்து பழகுனதுனால இன்றைக்கி யாரு கூடயும் வேலை செய்கிற இடத்துலையும் சரி, அல்லது வந்து வீடு வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய சரி, எங்களால் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ முடியல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி நம்மளுடைய guru பகவானுடைய அருள அருளால் நிச்சயமாக முதல் தர யோகமான வீடு மனை யோகங்கள் வாங்குறதுக்கு இது ஒரு நல்ல காலமாக பிறந்துருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பிறந்துருச்சு. சேமிப்புகள் சொத்தாக மாறக்கூடிய காலங்கள் வந்துருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி உங்களை இகழ்த்தி பேசினவங்க மத்தியில் இனி நீங்கள் உயரக்கூடிய காலம் வந்துருச்சு. ஒன்றே ஒன்று மட்டும் மறந்துடக்கூடாது, சனீஸ்வர பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல போனாலுமே உங்களுக்கு அது ஒரு திக்பலம் பெற்ற அமைப்பு தான். அப்போ ஜம்முன்னு தான் இருக்க போறீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் கிடைக்கக்கூடிய யோகத்தை அதிகபட்சமாக பெறக்கூடிய ராசி அப்படின்னு கேட்டிங்கன்னா கன்னியா ராசி தான். எந்த அளவுக்கு முதலீடு போட்டு எடுக்க முடியாமல் திணறிட்டு இருந்தாலுமே இனி வரக்கூடிய காலங்கள் முதலீடு சம்மந்தப்பட்ட விஷயத்துல, நிதி நிறுவனம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். ரெண்டாவது நல்ல பலன்கள், வீண் செலவு, விரைய செலவு, தண்ட செலவு இதெல்லாமே குறையும். சேமிப்பு சொத்தாக மாறக்கூடிய காலங்கள் அது மட்டும்தாங்க எங்களுக்கு முக்கியம். எங்களுக்கு அது மட்டும் மாறுச்சுன்னா போகும். இத்தனை நாளாக பிழைக்க தெரியாமல் பிழைச்சிட்டோம். அதாவது எங்கள் கண்ணு முன்னாடியே வளர்ந்து ஜெயிச்சிட்டாங்க. ஆனால் நாங்கள் என்ன இடத்துல ஆரம்பிச்சோமோ இன்னும் அதே இடத்துல இருக்கோம். என்ன நாங்கள் அடுத்தவனுக்கு நல்லதை நினச்சோம், அவங்க கெட்டதை நினச்சாங்க, அதனால சீக்கிரம் வளர்ந்துட்டாங்க அப்படின்னு உங்களுக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு வெறுப்புத்தன்மை இருக்குது. இருந்தாலுமே இது எல்லாத்தையும் விட்டுட்டு வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பாரு. வாழ்ந்தா இவனை மாதிரி வாழணும் அப்படின்னு உங்க உங்களை இதுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருக்கக்கூடிய மத்தியில் இனி வரக்கூடிய காலங்களும் இதே பழமொழி உங்களுக்கு சரியாக்கூடிய அளவுக்கு உங்களை guru பகவானும் சுக்கிர பகவானும் வாழ வைப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக வாழ வைப்பாங்க. அதே போல் தொழிலில் இருக்கக்கூடிய நஷ்டங்கள் இனி படிப்படியாக குறையுமா? தொழிலில் நிறைய நஷ்டங்கள் நடந்துட்டு இருக்குங்க. அது என்னன்னு சொ வெளியும் சொல்ல முடியாமல் வீட்லேயும் சொல்ல முடியாமல் எவ்வளோ பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட சிக்கல்களை நீங்கள் சந்திச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது கன்னியா ராசிக்கு மட்டும் தெரியும். அந்த அளவுக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு சிங்கத்து நடுவில் உட்காந்துட்டு இருக்க மாதிரி ஒரு சுச்சுவேஷன் kanniக்கு இருக்குது. இனி வரக்கூடிய காலங்கள் இதுல இருந்து எல்லாமே வீடு விடுபட்டுட்டு தொழில் நஷ்டத்தை எல்லாமே தவிர்த்து தொழில் லாபத்தை நோக்கி ஓடக்கூடிய காலமாக கண்டிப்பாக இருக்குமா? நிச்சயமாக இருக்கும். அதே போல் பிறந்த கால அமைப்புப்படி நாலு ஏழு தொடர்புடைய கூடிய guru இந்த நேரத்துல கல்யாணம் பண்ணி வைப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா பண்ணி வைப்பாரு. பிறந்த காலத்துல ragu கேது அமைப்பிற்கு கூட இந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா guru பகவான் சுக்கிர பகவான் பரிவர்த்தனை ஆகிறதுனால எங்களுக்கு ஏற்கனவே ஒரு பொண்ணு பார்த்துருக்கோம், அந்த பொண்ணு தட்டி தட்டி போயிடுச்சு. இனி வரக்கூடிய காலங்கள் நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வரன்கள் கிடைக்குமா? நல்ல வரன் வந்தாவே எங்களுக்கு அதுவே போதுங்க. நாங்கள் நினச்சி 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 வருத்தப்பட்டுட்டு இருக்கோம், இந்த மாதிரி பொண்ணு வேணும், அந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும்னு. ஆனால் அனுதினமும் ஒன்றுமே நடக்கவே மாட்டேங்குது. இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் ஜம்முன்னு வீடு கட்டுவதற்குமே கை பிடித்து தூக்கி விடுறதுக்கு guru பகவானும் சுக்கிர பகவானும் இருக்காங்க அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. kanni ராசிக்கு நிச்சயமாக guru பகவான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சப்போர்ட் பண்ணுவார். ரொம்ப யோசிக்காதீங்க. இன்றைக்கெல்லாம் ரொம்ப ஓவர் திங்கிங், சிபிசிஐடி ரேஞ்சுக்கு நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. பேரம்பேத்தி காலத்த அளவுக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்கலாமே, இன்னைக்கு சேர்த்த முடியாமல் போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி, அதை அனுபவிக்க முடியலையே அப்படிங்கிற நிறைய வருத்தங்கள். அதே போல் நிறையா விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா பணத்தை எடுத்திருப்பான், திருப்பி தரவே மாட்டான், பின்னாடி நடக்க வச்சுருப்பாங்க. நிறையா உடல் ஆரோக்கியத்துக்கு எடுத்திருப்பீங்க. நீங்களே மனக்கவலையினால எதுவுமே சரியாக பண்ணலையா kanni இந்த கடந்த வருடங்கள் ஃபுல்லாகவே அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இருக்குது. என்ன இருந்தாலும் விதிக்காரகன் நல்லா இருக்கும் பட்சத்தில் இதிலிருந்து நீங்கள் படிப்படியாக இன்னும் மீண்டு வெளியே வந்துடுவீங்க. ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி போகிறதுனால நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அங்கே திக்பலம் பெற்று ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு ஒரு யோகாதிபதியான சனீஸ்வர பகவான் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி கொண்டு போவார தவிர ஒருபோதும் வீழ்ச்சியை நோக்கி கொண்டு போக மாட்டார். இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோள்களுடைய சாரம் அனுதினமும் மாறும். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்தில் பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்தில் பயணிக்கும். அப்போ பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது நூறு சதவீதம், கோச்சாரம் அப்படிங்கிறது நாற்பது டு அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில் பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒருபோதும் மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.